எங்க ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கீங்க?
ம். ஆமாங்க.
என்ன ஏர்போர்ட்டு?
நம்ம பிளாக்கிய காணோம்ல, அதுதான் பார்க்கலாம்னு வந்திருக்கேன்.
பிளாக்னு வந்திருக்கீங்களா?
பிளாக்கிய தேடின்னு வந்திருக்கேன்.
சரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் ஒன்று கேட்குறேன்.
சொல்லுங்க.
ஏர்போர்ட்டெல்லாம் சுற்றி பார்க்குறீங்க, எப்போ என்ன ஏரோப்ளேனில் கூட்டு போக போகிறீங்க?
ஆ. கூடிய சீக்கிரத்துல நடந்துருவாங்க.
சரி, ஓகே. இன்னொரு விஷயங்க, இந்த மனசுக்குள்ள ரொம்ப கோவத்தை வன்மத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து வெளியே நான் நல்லா பேசிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்க, நல்லவ மாதிரி.
ஆ. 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 ஆ.
அது வந்து தப்பா கரெக்டா?
தப்பு.
தப்பு. ரியாலிட்டி என்னவோ அதே மாதிரி தான் நான் உங்ககிட்ட நடந்துக்கணும்.
ஆமா.
அதே மாதிரி தான் பெண்கள் வந்து இந்த மூஞ்சில அழகாக இருக்கணும்னு காட்டுறதுக்காக லிப்டிக்கு அந்த மேக்கப் எல்லாம் போட்டுட்டு அந்த அழகை காட்டுறதுக்காக அந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு காட்டுறீங்க.
ம்.
ஒரிஜினல் மூஞ்ச மறைச்சிடுறீங்க. ஒரிஜினலை வந்து காட்டுங்க, ஒரிஜினல் முகத்தை காட்டுங்க. பொய்யா வந்து அழகாக இருக்கிற மாதிரி காட்டாதீங்க. அதெல்லாமே போடலன்னா நீங்கள் அழகு இல்லைல்ல. இயற்கையாக அழகு என்னவோ அதுதான் அழகு. ஓகே,
இப்ப யாரு இங்க லிப்டிக் போடணும் இருக்கா யாரு?
பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறேங்க, மனசு உள்ள எப்படி தோணுதோ அதை தான் பேசணும்.
சரி, ஓகே. ஆ. சரி.
அதே மாதிரி இயற்கை அழகை தான் காட்டணும்.
சரி வாங்க.